வெற்றியின் காத்து நம்ம பக்கம் வீசுகின்ற காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் மிகப்பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் வளர்ந்து நிற்கின்றது. கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு கடந்த பிறகு இன்றும் செந்தமிழன் சீமானும் அவருடைய கட்சியான நாம் தமிழர் கட்சியும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அங்கம் வகித்து கொண்டு இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சி துவங்கிய காலத்திற்கு பிறகு பல கட்சிகள் தமிழ் மண்ணில் உருவாகி அழிந்திருக்கின்றன. பல கட்சிகள் ஏதோ ஒரு கட்சியுடன் ஒட்டுண்ணியாக சென்றிருக்கின்றது. பல கட்சிகள் மத்திய அல்லது மாநில கட்சிகளுடன் தங்களை இணைத்து கொண்டு அந்த கட்சிகள் போலவே மாறி இருக்கின்றன. ஆனால் பதினான்கு ஆண்டுகளாக கொண்ட கொள்கையில் துளி கூட மாற்றமில்லாமல் தொடர்ச்சியாக தங்களுடைய இலக்கான தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு இதுவரை களத்தில் நின்று தமிழ் மக்களுக்கு களமாற்றிக் கொண்டிருப்பது செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். அவருடன் கூட்டணி வைக்கின்றார், இவருடன் கூட்டணி வைக்கின்றார், அந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கின்றார், இந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கின்றார் என்று செந்தமிழன் சீமானை பகடி செய்து பல்வேறு செய்திகள் வெளிவந்தாலும் ஒருபோதும் கொண்ட கொள்கையிலிருந்து நாங்கள் மாற மாட்டோம். எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கின்றது, அந்த இலக்கை அடையாமல் நாங்கள் விடமாட்டோம். மக்களுக்கான இலக்கு அது, இந்த தமிழ் மண்ணிற்கான இலக்கு, நாளைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கான இலக்கு. அந்த இலக்கை தொடர்ச்சியாக நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்ற தோணியில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இன்று வரை வலம் வந்து கொண்டிருக்கின்றது. யார் எதை கூறினாலும் யார் எதை பேசினாலும் அதையெல்லாம் விடுத்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், மக்களுக்கு ஒரு தேவை என்றால், மக்களுக்கு ஒரு போராட்டம் என்றால் அந்த இடத்தில் அங்கே முதல் ஆளாக நின்று மக்களுக்காக பேசுவதற்கு, மக்களுக்காக உரிமையை பெற்று தருவதற்கு நாம் தமிழர் கட்சி நிற்கும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம்தான் நாம் தமிழர் கட்சி பதினான்கு ஆண்டுகளாக மக்களுக்கான அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. எந்த விதமான சலனமும் இன்றி, எந்த விதமான அச்சமும் இன்றி, எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் ஒரே ஒரு இலக்கான தமிழரை தமிழர் ஆள வேண்டும் என்ற இலக்கை மட்டும் தங்களுடைய இலக்காக தீர்மானித்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. ஈழப்போருக்கு பிறகு தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் இதற்கு பின்பு யாரும் இல்லை என்று சிங்களவன் கொக்கரித்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் வீழ்ந்த புலிக்கொடியை கையில் சுமந்தவராக செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்கே நாம் தமிழர் கட்சி என்ற அமைப்பை நிறுவி எதிரிகளுக்கு சவால் விட்டார் என்றால், செந்தமிழன் சீமான் செய்த இந்த சாதனை, இந்த வரலாற்று உண்மை எந்த ஒரு படத்திலும் காட்சியாக மாற்றப்படவில்லை. இதுவரை வந்த படங்களில் காட்சியாக எடுக்கப்படவும் இல்லை. படத்தை மிஞ்சிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களின் வீரமாகவும் விவேகமாகவும் நாம் தமிழர் கட்சி மக்களின் கட்சியாக இன்றைய காலகட்டத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் செந்தமிழன் சீமானும் தொடர்ச்சியாக அதே அளவிற்கு மக்களின் தலைவராக மாறிக்கொண்டே இருக்கின்றார். இவர்கள் என்னதான் மண்ணை வீசினாலும் சேற்றை வாரி பூசினாலும் ஒருபோதும் நெருப்பை குப்பையை போட்டு மூடிவிட முடியாது என்பதற்கான சிறந்த உதாரணமாக நாம் தமிழர் கட்சி இன்று வரை களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதனுடைய இலக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அடைந்தே தீரும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.